அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா ஃபத்தாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை, அவனுடைய கிருபை. தொடர்ந்து நம்ம அவனுடைய வசனங்களை, அவனுடைய வேதத்தினுடைய வழிகாட்டுதல்களை அழகான முறையில பார்த்து அதை விளங்கி அதன்படி செயல்படக்கூடிய முழுமையான தூய்மையான நிய்யத்தோட அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நீ புரிந்து கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவாயாக. தக்வாவோடு ஒவ்வொரு அமலும் செய்யக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வைப்பாயாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை ஒரு நினைவூட்டுறதுக்காக அரஃபாவுடைய தினம், அது எவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க ஒரு நாள், அதனுடைய சிறப்பை கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அதுக்காக நம்ம ரெடி ஆகுவோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு நினைவூட்டல் தான், நம்ம எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் ஒரு நினைவூட்டல், அந்த நினைவூட்டல் வந்து நமக்கு பயனளிக்கும். அல்லாஹ் தஆலா சொல்றா, நபியே நீங்க இந்த மக்களுக்கு நினைவூட்டுங்கள், நீங்க நினைவூட்டுவது பயனளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில இந்த அரஃபா நாளுடைய சிறப்புகளை பத்தியும் அன்னை செய்ய வேண்டிய அமல்களை பத்தியும் நம்ம பார்த்தோம் சொன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அது அழகான முறையில அமல் செய்யறதுக்கு ஒரு நினைவூட்டியா இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க அதை பத்தி பார்ப்போம். இந்த அரஃபா நாளுடைய சிறப்பை பத்தி நம்ம சொல்லும் போது, இந்த அரஃபா நாள் முதல்ல எப்போ நிறைய மக்களுக்கிட்ட சரியான பிரச்சனையா இருக்கு. ஏன்னா ஹஜ்ஜுடைய நாள்ல தானே இப்ப ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிகள்லாம் அரஃபா நாள்ல தங்குறாங்கல்ல, அந்த நாள் தானே நமக்கு அரஃபா. ஏன் நாம ஊர்கள்ல இப்படி மாற்றமா இருக்கு அப்படிங்கிற கொஸ்டின் இல்லாமல் இல்லை எல்லாருக்குமே. சோ இப்ப இதுக்கு அறிஞர்கள் எப்படி நமக்கு விளக்கம் சொல்றாங்கன்னா, அரஃபா நாள்ங்கிறது வந்து அரஃபாவுல மக்கள் தங்கக்கூடிய அந்த நாள் மட்டும்னு சொல்ல முடியாது. பிறை ஹஜ்ஜுடைய பிறை பிறந்து 1வதுல இருந்து 9வது நாள் தான் அரஃபாவுடைய நாள். இப்ப ஹஜ்ஜுல போய் தங்கக்கூடியவங்க, மக்காவுக்கு போயிருக்கக்கூடியவங்க அந்த நாளை அந்த நேரத்துல எப்ப பிறை பார்த்தாங்களோ 9வது நாள் அரஃபாவுல ஒன்று கூடி அந்த இபாதத்தை, அந்த வணக்க வழிபாடுகளை செய்வாங்க. நம்ம நம்ம ஊர்கள்ல நாம எந்தெந்த பகுதியில வாழ்றோமோ அந்தந்த பகுதியில எப்ப நமக்கு பிறை பார்க்கறாங்களோ அதுல இருந்து 9வது நாள் அரஃபாவுடைய நாள். அதுதான் அந்த நாள் தான் நாம இந்த அரஃபாவுடைய நாள்ல செய்ய வேண்டிய அமல்களை செய்யக்கூடிய நாளாகவும் இருக்குங்கிறதான் ஏகோபித்த அறிஞர்களுடைய கருத்துக்கள். அல்லாஹ் இதுக்கு மேல அறிந்தவனா இருக்கான், நம்மளுடைய நிய்யத்துகளை உணர்ந்தவனா, விளங்கக்கூடியவனா, புரியக்கூடியவனா, தெரியக்கூடியவனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கான். அப்போ நம்மளுடைய நிய்யத்துக்கு தகுந்த அல்லாஹ் தஆலா கூலியை கொடுப்பான். நம்மளுடைய நிய்யா கலப்பற்றதா, தூய்மையானதா, அல்லாஹ்வை வணங்கணும், அவனை நெருங்கணும், அவனுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறைப்படி நடக்கணும்னு சொல்லி நமக்கு இருக்கிறதுனால அல்லாஹ் தஆலா அதனுடைய கூலியை நமக்கு நிறைவா இன்ஷா அல்லாஹ் கொடுப்பாங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அப்போ இந்த அரஃபா உடைய நாளுடைய சிறப்பை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த அரஃபா எந்த நாள்ல நம்ம எடுக்கணும் அப்படின்னா பிறை 9ஆம் நாள். இந்த அரஃபாவை பத்தி இப்போ பேசும்போது இந்த அரஃபாவுடைய மைதானம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்காவில இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய திடல், அதுதான் அரஃபாவுடைய மைதானம் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அரஃபாவுடைய நாள்ல தான் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹுடைய தூதரான ஆதி மனிதர் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் துனியாவுக்கு இறக்கப்பட்டு அவங்க முதலில் சந்தித்து கொண்ட ஒரு இடம் அதுதான் இந்த அரஃபாவுடைய நாள் அப்படிங்கிறதையும் சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த ஹஜ்ஜை எப்படியெல்லாம் செய்யணும்னு படித்து கொடுத்த நாளும் இந்த அரஃபாவுடைய நாள்ல தான் அறிஞர்கள் நமக்கு விளக்கம் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அரஃபாவுடைய நாள்ல உண்மையிலேயே இதுதான் நமக்கு பெருநாள் தினம். இந்த ஏன் சொன்னா இந்த அரஃபாவுடைய நாளை பத்தின சிறப்புகளை பத்தி அறிஞர்கள் நமக்கு வகைப்படுத்தி காட்டும் போது நிறைய சிறப்புகளை சொல்றாங்க பல அறிஞர்கள் பல விதமா. நாம இங்க ஒரு சில சிறப்புகளை நம்ம பார்ப்போம். இந்த அரஃபாவுடைய நாட்கள்ல எப்படிப்பட்ட சிறப்பெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரஃபாவுடைய நாள்ல தான் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய 5வது அத்தியாயத்துல 3வது வசனத்தை இறக்கிய நாள் இந்த அரஃபாவுடைய நாள். சுப்ஹானல்லாஹ். என்ன வசனம் அது அப்படின்னு சொல்லி பார்த்தா பாருங்க, அல்லாஹு அக்பர். இத வந்து சொல்லி காட்டும் போது சொல்றாங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், இன்று உங்களது மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன், எனது அற்கொடையை உங்கள் மீது நிறைவாக்கி விட்டேன், இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் அப்படின்னு சொல்லி 5வது அத்தியாயத்துல 3வது வசனமா அல்லாஹ் தஆலா இறக்கிய இடம் எது தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், இந்த அரஃபாவுடைய நாள்ல அந்த அரஃபாவுடைய மைதானத்துலதான். சுப்ஹானல்லாஹ். இதை பத்தி ஒரு யூதர், ஒரு யகூதி வந்து உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து கேக்குறாங்க, இந்த வசனத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்தையும் அந்த இறக்கப்பட்ட நாளையும் அறிந்தா நாங்க வந்து அதை பெருநாளா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹ்ட்ட கேட்கும்போது அப்போ உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஏன் நீங்க அதை கேட்குறீங்கடா? அவங்க சொல்லி காட்டுறாங்க, இல்லை அது அவ்வளோ பெருமதியானது, அதை நாங்கள் பெருநாளா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்காம, ஓ உங்களுக்கு அது தெரியுமே, அல்லாஹ் தாலா அன்றைய தினம்தான் எங்களுக்கு வந்து இந்த மார்க்கத்தை அழகான முறையில பூர்த்தி செய்த இஸ்லாத்தை எங்களுக்கு மார்க்கமா அங்கீகரிக்கப்பட்ட நாள். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அரஃபா நாளோட வெள்ளிக்கிழமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ் செய்த போது இந்த அரஃபா நாள்ல வெள்ளிக்கிழமையும் அதே நாள்ல வந்து ஒன்று சேர்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இது பெரிய நீண்ட ஹதீஸ். ஆனா இந்த இடத்துல நான் சுருக்கமா சொல்றேன். ஏன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் அல்லாஹ் நமக்கு இந்த அரஃபா நாள்ல இந்த நம்மளுடைய மார்க்கத்தை பூர்த்தி செய்யப்பட்ட நாள். பிறை 9 அல்லாஹ் அந்த அரஃபா மைதானத்துல வச்சு சுப்ஹானல்லாஹ். இந்த இதை பத்தி சொல்லும் போது சுப்ஹானல்லாஹ், தப்சீர் இப்னு கசீர் இருந்தா நீங்க எடுத்து இதை படிச்சு பாருங்க. இந்த வசனத்தை பத்தி அல்லாஹ் நிறைய விஷயங்களை நம்ம படிக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த இடத்துல நிறைய அறிஞர்கள் நிறைய விளக்கங்களையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயத்துக்கு அற்கொடையா அனுப்பப்பட்டதையும் அதோடைய தொடர்ல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் சொல்றான், இன்னைக்கு நான் இந்த மார்க்கத்தை முழுமையடைய செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கேட்டுட்டு உமர் அலி அல்லாஹ் என்ன செய்யறாங்க, அழுகுறாங்க. உங்களது மார்க்கம் உங்களுக்கு நான் முழுமையாக்கி விட்டேன் அப்படிங்கிற அந்த தொடர் அருளப்பட்ட அந்த செய்தியை கேட்டு உமர் அலி அல்லாஹ் அழுகுறாங்க. இது ஒரு பெரிய ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜுடைய அந்த நாள்ல தான் அல்லாஹாலா இந்த வசனத்தை இறக்குனா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அழுகுறீங்க, அழுகிறதுக்கான காரணம் என்னன்னு உமர் அலி அல்லாட்ட கேட்கும்போது அதுக்கு உமர் அலி அல்லாஹ் சொல்றாங்க, நமது மார்க்கத்தோட விஷயத்துல வளர்ந்து கொண்டே வந்தோம், இப்போ வந்து அது நிறைவாக்கப்பட்டுடுச்சு, நிறைவடைந்த எந்த ஒன்றுமே குறையாமல் போகாதே அப்படிங்கிற சிந்தனையே என்னை அழுக வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சான்றா இந்த இடத்துல இமாம் இப்னு கசீர் இன்னொரு ஹதீஸ் எடுத்து கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்லாம் குறைந்த எண்ணிக்கை கொண்டே மக்களிடையே தோன்றியது, அது தோன்றிய பழைய நிலைக்கே திரும்பி செல்லும். அந்த குறைந்த எண்ணிக்கையிலான மக்களுக்கே சுப செய்தி உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல 232வது ஹதீஸாவும் இப்னு மாஜா முஸ்னத் அஹமதுல பதியப்பட்ட செய்தியாகவும் இருக்கு. அப்ப பாருங்க, இந்த இஸ்லாம் பூர்த்தியாகிருச்சு. ஆனா அது கொஞ்சம் மக்களை கொண்டுதான் ஆரம்பிச்சிச்சு, அதோடைய கடைசி முடிவும் குறைவாவே போயிருங்கிறாங்க. அப்ப நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்க, இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேற அல்லது மார்க்கத்தை பின்பற்றாம பேரளவுல பெயர் தாங்கி முஸ்லிம்களா இருக்க, இப்படி எத்தனையோ வகையா இருப்பாங்கங்கிறது இந்த இடத்துல நமக்கு தெரியுது. ஆனா நாம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு படிச்ச வசனங்கள் நமக்கு என்ன சொல்லி காட்டுச்சு, உறுதியோட அந்த ஓரிரை கொள்கையில இருந்து இந்த இஸ்லாத்தில் நிலைத்திருந்து நாமும் இந்த இஸ்லாத்தை பின்பற்றி பிற மக்களுக்கும் எடுத்து சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அழகிய வசனத்தை நம்ம இன்னைக்கு படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட அழகிய வசனம் இறங்கி இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்யப்பட்ட ஒரு நாள் இந்த அரஃபாவுடைய நாளா இருக்கு. அப்போ அந்த அரஃபாவுடைய நாள்ல நாம இந்த இஸ்லாத்தை அழகான முறையில நாமளும் விளங்கி செயல்படுறதோட பிற மக்களுக்கும் எடுத்து சொல்லணுங்கிற ஒரு மிகப்பெரிய நியத்தை வைக்கணும். அல்லாஹாலா அன்றைய தினத்தை நமக்கு பெருநாள் தினமா அல்லாஹாலா ஆக்கியிருக்கான் அப்படிங்கிறது இதோடைய முதல் சிறப்பு. அடுத்து அல்லாஹாலா சூரா புரூஜ்ல அல்லாஹாலா சொல்லி காட்டுறான். ரெண்டாவது மூணாவது வசனமா சொல்லும் போது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், வாக்களிக்கப்பட்ட நாள் மீது சத்தியமாக, சாட்சியாளர்கள் மீது ஆணையாக அப்படின்ட்டு அல்லாஹாலா அந்த இடத்துல சொல்றான். அந்த வசனங்களும் எதை பத்தி சொல்லுதுன்னு சொன்னா இந்த அரஃபா நாளை பத்தி தான் சொல்லுது அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி இந்த சூறாவை போய் சூரா புரூஜ நம்ம எடுத்து பார்த்தா இந்த துல்ஹஜ் மாதத்தோட 9ஆம் நாளாகி அரஃபா நாளை குறிக்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. சாட்சிகை சொல்வோர் மீது சத்தியமாகன்றது அல்லாஹ் தஆலா வெள்ளிக்கிழமை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அரஃபா நாளையும் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதையும் குறிக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொரு இடத்துல விளக்கம் சொல்லும்போது மறுமை நாளையும் அந்த மஹ்ஷரையும் குறிக்குங்கிறதையும் சொல்லி காட்டுறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த இடத்துலையும் அல்லாஹ் தஆலா அரஃபா நாளுடைய சிறப்பை பத்தி சூரா புரூஜ்ல சொல்றான். அதே மாதிரி சூரா ஃபஜ்ர்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஒற்றையின் மீது சத்தியமாக, இரட்டையின் மீது சத்தியமாக. அப்ப அங்க ஒற்றையின் மீது சத்தியமாக அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணி சொல்லி காட்டுறது இந்த அரஃபா நாளை அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த அரஃபா நாள் விஷயமா அல்லாஹ் தஆலா 3 இடத்துல, 5வது அத்தியாயத்துல 3வது வசனம், 85வது வசனத்துல 2 3வது வசனம், 83வது அத்தியாயத்துல 3வது வசனம், இந்த இடத்துல எல்லாம் இந்த அரஃபா நாளுடைய சிறப்பை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இது கிடைச்ச அடுத்த ஒரு சிறப்பு அப்படிங்கிறதா சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரஃபாவுடைய நாளை விட சிறந்த நாளை அல்லாஹ் இடத்துல கிடையாது. ஏன் இது சிறந்தது தெரியுமா? அல்லாஹுடைய ரஹ்மத் இந்த நாள்ல பூர்த்தியாக்கப்பட்டுச்சு. அப்போ அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், வானவர்கள்ட்ட இந்த பூமியில் உள்ள மனிதர்களை பார்த்து அல்லாஹ் பெருமைப்பட பேசுறான். பாருங்க, 40-50 லட்சம் மக்கள் அரஃபா மைதானத்துல ஒண்ணு கூடி ஒரே கலர்ல ஆடைகளை அணிஞ்சு தல்பியா சொல்லி அல்லாஹ் இடத்துல துவா தேடி பாவ மன்னிப்பு தேடி மன்றாடி அல்லாஹ்விடத்துல அழைப்பை ஏற்று ஒண்ணு சேர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதையும் உலகத்துல அவர்கள் அல்லாத மற்ற முஃமின்கள் இந்த நாள்ல, இந்த அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வச்சு அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடி கண்ணீர் வடிச்சு நிற்கக்கூடிய ஒரு நாளா இருக்குது இல்லையா? இப்போ இந்த நாள்ல அல்லாஹ் என்ன செய்யறான், மலக்குகள்கிட்ட இந்த மனிதர்களை பத்தி பெருமைப்பட பேசுறான். பாருங்க என்னுடைய மக்களை, நீங்க சொன்னீங்களே ரத்தங்களை ஓட்டுவாங்க, சண்டைகள் பிடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இவங்களையா படைக்க போகிறையா அல்லாஹ் உனக்கு உன்னுடைய கட்டளை ஏற்று சுஜூதிலேயே இருக்கிறோம், ஒரு கோலையே இருக்கிறோம், உன்னுடைய புகழக்கூடிய ஒரு நிலையில இருக்கோம், எங்களை விட இந்த ரத்தத்தை ஓட்டக்கூடியவங்களா நீ படைக்க போறேன்னு கேட்டீங்களே. அப்போ அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த வானவர்கள்ட்ட நம்மளை போன்ற அழகிய முஃமின்களை பார்த்து அந்த ஹஜ்ஜுடைய நாள்ல அரஃபா மைதானத்துல கூடியிருக்கிற அந்த மக்களை பார்த்து நோன்பு நோற்கக்கூடிய அல்லாஹ் இடத்துல பாவமன்னிப்பு தேடக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் பார்த்து அல்லாஹ் தஆலா மனித மலக்குகள்கிட்ட பெருமைப்பட பேசக்கூடிய ஒரு நாள் இந்த அரஃபாவுடைய நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் நம்ம இப்ப ரமலான்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கதிருடைய இரவை ஒற்றைப்படையான இரவுகள்ல தேடணும். 21, 23, 25, 27, 29 இப்படி அல்லாஹுடைய ரசூல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒற்றைப்படையான இரவுகள்ல நீங்க கதிருடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள். ஆனா இந்த அரஃபாவுடைய நாள் வந்து அப்படி தேடி எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. 9வது நாள் பிறை பார்த்ததுல இருந்து 9ஆம் நாள் தான் அரஃபா. யார் யார் இந்த பிறையை பார்த்து அதன்படி நம்ம பெற்றுக்கொள்றோமோ, இந்த அரஃபா நாளை பயன்படுத்தி கொள்றோமோ, சுப்ஹானல்லாஹ் அவர்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகளிடம் பெருமைப்பட பேசக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது இது நாளுடைய சிறப்பு. இதே மாதிரி இந்த நாளை பத்தி சொல்லும் போது உம்மு சலமா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரலியல்லாஹு அன்ஹா, இது எப்படிப்பட்ட சிறந்த நாள் தெரியுமா? யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நாள். இந்த நாளுடைய முக்கியத்துவம் எவ்வளவு சிறந்ததுங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அறிஞ்சிருக்கணும். அல்லாஹ் தஆலா இடத்துல துவா செய்யணும், யா அல்லாஹ் எங்களுடைய ஆயுளை நீட்டி தருவாயாக, யா அல்லாஹ் இந்த அரஃபாவை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக, யா அல்லாஹ் இந்த அரஃபா நாளுடைய இந்த 9வது நாளை அடைய பெற்ற நாங்கள் அதில் எந்த ஒன்று வீணான செயல்களிலும் ஈடுபட்டு விடாமல் அதை பயனுள்ள வகையில் கழிப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக என்ற நம்ம இப்ப இருந்தே அல்லாஹ் இடத்துல துவா செய்யக்கூடியவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் அறிஞர்கள் சொல்லும் போது உலகத்துல அறிவாளிகள் யார் தெரியுமா? அந்தந்த சந்தர்ப்பத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை தெரிஞ்சு நடந்துக்கிறவங்க. ஸோ இன்னும் சொல்ல போனா பிசினஸ்ல இருக்கவங்க எல்லாம் பாருங்களேன், கரெக்டா அந்த சீசன் டைம்ல அந்த பிசினஸை கரெக்டா போய் அட்டன் பண்ணி அந்த வேலையெல்லாம் கரெக்டா செஞ்சு நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனா மற்ற நாள்கள்ல எல்லாம் என்ன செய்வாங்க? ஓய்வெடுத்து ரெஸ்டா வீட்டுகள்ல குடும்பத்துகளோட சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ அதே மாதிரி நமக்கு அல்லாஹ் தஆலா போனஸா கொடுத்திருக்கிறது இந்த சீசன், இந்த அரஃபாவுடைய நாள், கதிருடைய நாள், வெள்ளிக்கிழமை, இப்படி ஒவ்வொரு நாளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு சீசனா போனஸா அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அப்ப இதை நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சுக்கிறோம், இதை நம்ம அறிவாளிகளா அறிவுள்ளவர்களா பெருமதி தெரிஞ்சவர்களா இருந்தா இந்த சீசனா அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாட்களை அழகான முறையில நம்ம பயன்படுத்திக்கிறணும். இது இந்த நாளுக்கு கூடிய மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சுஃபியான் சௌரி ரஹ்மமுல்லா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹுடைய ஆசிரியரா இருந்தவங்க. சுப்ஹானல்லாஹ், இவங்க கிட்ட பாடம் படிச்சிருக்காங்க இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ். ஸோ இப்படிப்பட்ட ஆசிரியரான இவங்க மக்காவில் வாழக்கூடியவர்களா இருந்திருக்காங்க. இவங்க 70 அரஃபாவை சந்திச்சிருக்கிறாங்க. 70 அரஃபாவில் அந்த மைதானத்துல தங்கி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருக்கிறாங்க. இவங்க 70வது அரஃபாவுடைய நாள்ல அவங்க முட்டுக்கால்ல நின்று அல்லாஹ்விடத்துல அழுது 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 துவா செய்யறாங்களாம். அப்படி துவா செஞ்சுட்டு அவங்க சொல்றாங்க, இந்த அரஃபாவுல யாரு மிக கெட்டவங்க தெரியுமா? யார் என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு நினைக்கிறாங்களோ அவன் மிக கேடு கெட்டவனா இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹாலா இந்த நாள்ல அல்லாஹாலா மன்னிப்புங்கிற அவனுடைய கருணையை விசாலப்படுத்தி இருக்கான். அதனால ஒவ்வொருத்தரும் அதிகமா இந்த நாள்ல மன்னிப்பு தேடணும் அல்லாஹிடத்துல அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. அடுத்த ஒரு சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துவாக்கள்லயே சிறந்தது இந்த அரஃபாவுடைய நாள்ல துவா செய்யறது. அந்த நாள்ல நமக்கு வந்து என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த துவாக்கள்லயே சிறந்த துவா செய்யக்கூடிய நாள்கள்ல நேரங்கள்ல சிறந்தது இந்த அரஃபாவுடைய நாள்ல கேட்கப்படுற துவா. அப்போ இந்த பெருமதியை இதோட முக்கியத்துவத்தை நம்ம விளங்கி நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், நம்மளுடைய பிள்ளைங்க கிட்ட நம்மளுடைய வீட்டு ஆண்கள்கிட்ட சொல்லணும், இந்த நாளை விடுமுறை நாளா நம்ம எடுத்துக்கிடுவோம், லீவ் எடுத்துக்கிடுவோம். இந்த நம்ம ஒரு விடுமுறை நாளா எடுத்து பெருநாளைக்கு முதல் நாளா இருக்கிறதுனால பெருநாள் பண்றோம், பெருநாள் ட்ரெஸ்ஸு இப்படின்னு வீணா வெளியில போய் கழிக்கிறதை விட அதை முதல் நாளே இப்ப பாருங்க, பிற 8 இன்னைக்கே செஞ்சு வைப்போமே, இன்னைக்கே அதுக்குரிய தேவைகள்லாம் பார்த்து முடிப்போமே. முடிச்சுட்டு அந்த அரஃபாவுடைய நாள்ல ஹாஜிகள் நோன்பு வைக்கிறது தடை, அவங்களுக்கு நோன்பு வைக்க கூடாது. சோ நாம ஒவ்வொருத்தரும் ஹஜ்ஜுக்கு போகாத ஒவ்வொருத்தரும் நாம அந்த நாள்ல அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்மளால முடிஞ்ச தர்மங்களை, நம்மளால முடிஞ்ச மத்த நல்ல அமல்களை செய்யறதோட குர்ஆன் ஓதுறது, நோன்பு வச்சுக்கிட்டு அதோட நல்ல வார்த்தைகளை பேசுறது, இந்த இஸ்லாத்தின் அழைப்பை பிறருக்கு சொல்றது, குறிப்பா குடும்பத்தோட நம்ம எல்லாரும் உட்கார்ந்து தௌபாவில ஈடுபடுறது, அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறது. ஏண்டா இன்றைய நாள்ல அல்லாஹால அவ்வளவு பேரை மன்னிக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகிய ஒரு நாளா இருக்கு. ஸோ அதனால துவா அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிறந்த ஒரு நாளா இருக்கு துவாக்கல்லே சிறந்த துவா செய்யறதுக்கு சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள் செய்யக்கூடிய துவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி செய்யும் போது அன்றைய நாள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட அல்லாஹ் தஆலா பன்மடங்கு நம்மளுடைய துவா அங்கீகரிக்கப்படும் போது நமக்கு கொடுக்கக்கூடியவனா இருக்கான். ஸோ அப்போ அதனால நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் நம்ம கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும், நிச்சயமா நமக்கு கொடுப்பான், நமக்கு பாவங்களை மன்னிப்பான், நமக்கு நிறைய தர்ஜாக்களை கொடுப்பாங்கிற ஒரு ஒரு அழகான நெய்யத்தோட ஒரு தூய்மையான எண்ணத்தோட நம்ம துவா கேட்கக்கூடியவர்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ ஒரு சிலருக்கு என்னன்னா, என்ன துவாவை இந்த அரஃபா நாள்ல கேட்கறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஸ்டினா வரலாம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கற்றுக் கொடுத்த துவாவை முதல்ல செய்வோம். இது அதுல அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அறிஞர்கள் நமக்கு எவ்வளவு பேர் எவ்வளவு ஈஸியா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க தெரியுமா? 40 ரப்பனா துவான்னு சொல்லிட்டு அதை தனியா தொகுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த துவாக்களை நம்ம அல்லாஹ் தாலா நம்ம கற்றுக் கொடுத்த துவாக்களை கேட்கறது, நபிமார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில கேட்ட துவாக்கள் அதை அல்லாஹ் தாலா அழகான முறையில குர்ஆன்ல கற்றுக் கொடுத்துருக்கோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது, ஒவ்வொரு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, எவ்வளவு துவாக்களை அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்துருக்கோம் இந்த குர்ஆன்ல. அப்ப அந்த துவாக்களை எல்லாம் நம்ம கேட்கறது, அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி அல்லாஹ்விடத்துல வசீலா தேடுறது. அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தர்ப்ப துவாக்கள் ஒவ்வொன்றையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த துவாக்களை எல்லாம் கேட்கறது மிகப்பெரிய சிறந்தது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நானும் மற்ற நபிமார்களும் அரஃபா நாள்ல எந்த ஒரு துவாவை கேட்போம் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய, நாம படிக்கையில சின்ன காலத்துல 4வது களிமாண்டு நமக்கு மதரசாக்கள்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க. சோ இந்த துவா மிகப்பெரிய திக்ராவும் துவாவாவும் இருக்கு. இந்த துவாவை நானும் சரி மற்ற எல்லா நபிமார்களும் சரி அரஃபா தினத்துல நாங்க கேட்டிருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஸோ சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த துவாக்களை இந்த திக்ர்களை அதிகம் செய்யக்கூடியது இந்த அரஃபா நாளுடைய சிறப்பை பெறக்கூடிய ஒரு அழகான ஒரு பாக்கியமா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த அரஃபா நாளுடைய மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அரஃபா நாள் அன்று தக்பீரை நம்ம தொடங்குறது மிகப்பெரிய சிறப்பு. பாருங்க, 9வது நாள் ஃபஜ்ர்ல இருந்து ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பின்னாலையும் ஒவ்வொரு பள்ளியிலையும் நம்ம தொழுகக்கூடிய ஆண்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அந்த தொழுகை முடிச்சதுமே இமாம் தக்பீர் ஓதுவாங்க, மற்ற எல்லாரும் சேர்ந்து தக்பீர் ஓதுவாங்க. அந்த 9, 10, 11, 12, 13 அசர் வரைக்கும் இந்த தக்பீரை தொடங்குவாங்க. அப்படி ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள் இந்த அரஃபாவுடைய நாள். அப்ப நம்மளும் என்ன செய்யணும்? அதிகமா தக்பீர் ஓதணும், தஸ்பீஹ் செய்யணும், திக்ர் செய்யணும். அன்றைய நாள்ல இருந்து 13வது நாள் வரைக்கும் நாம தக்பீர் அதிகமா அல்லாஹ் சொல்லக்கூடியவர்களா புகழக்கூடியவர்களா இருக்கணும். இதோட பெருமதியை விளங்குனவங்க யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க. விளங்காத சிலர் தான் அதை மிஸ் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா அவங்க விளங்கலை? இது மாதிரியான நல்ல உரைகளை அல்லாஹுடைய ரசூலுடைய பொன்மொழிகளை கேட்காததான் காரணம். யாரெல்லாம் கேட்கலையோ அவங்களுக்கெல்லாம் நாம நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் எத்தி வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. சுப்ஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அதை செய்வோமா? செய்வோம், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு.
அடுத்து இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பு என்ன இருக்குன்னா, இந்த நாள்ல நோன்பு வைக்கிறது. இந்த நாள் அரஃபா நாளுக்குரிய மிகப்பெரிய சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரஃபாவுடைய நோன்பு எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்குன்னா, நாம இதுக்கு முன்னால் செஞ்ச முதல் வருடம், இதுக்கு பின்னால் செய்யப்படக்கூடிய ரெண்டாவது வருடம், ரெண்டு வருடத்துடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதா இருக்கு. அவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாரும் இந்த யூரோப்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு, வெயிலா இருக்குது, இது ஒரு சம்மர் டைம்ல இருக்கே அப்படின்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ண வேணாம். அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய மாஃபிரத் நிறைந்த ஒரு நாள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து அதனுடைய சிறப்பை சொன்ன ஒரு நாள். அதனால நம்ம முடியுமான அத்தனை பேரும், இயலாதவங்க, நோயில இருக்கிறவங்க, பயணத்துல இருக்கிறவங்களுக்கு எஸ்கியூஸ் இருக்குது. அதை தவிர இருக்கக்கூடிய அனைவரும் இந்த நோன்பை பிடிச்சி இந்த நாளுடைய சிறப்பை, அதனுடைய மகத்துவத்தை பெறக்கூடியவர்களா நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்கணும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நாளில்தான், அதாவது இந்த அரஃபாவுடைய நாளில்தான், பிறை 9வது நாளில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யறான். எந்த அளவுக்குன்னா பல லட்சம் மக்களை அல்லாஹாலா அந்த நரகத்திலிருந்து விடுதலை செய்யறான். அப்ப இந்த நரகத்திலிருந்து விடுதலையை கேட்டு நாமும் அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யணும். அந்த நரக விடுதலையிலிருந்து விடுதலை பெற்ற மக்கள்ல நாமும் இருக்கணும்டா. இந்த நாள்ல நம்ம அதிகமா தௌபா செஞ்சு நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடணுங்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு இந்த நாளுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த அரஃபா நாள், அது இந்த நாள் அல்லாஹாலா மிகப்பெரிய ஒரு பெருமைப்படுத்தக்கூடியதாக அல்லாஹாலா ஆக்கி இருக்கிறான். இந்த நாளை பெருநாளா கொண்டாடக்கூடியவர்களா இருக்கிறாங்க அரஃபாவில் இருக்கக்கூடிய மக்கள். அதே நேரத்துல இதுக்கு அடுத்த ஒரு நாள் அல்லாஹாலா ஐயா நஹர், அதாவது வந்து குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு நாளா அல்லாஹாலா ஆக்கியிருக்கான். அதை தொடர்ந்து 11, 12, 13 ஐயா முத்தஷ்ரீக் உடைய நாட்களா அல்லாஹாலா ஆக்கியிருக்கான். இந்த நாட்களை எல்லாம் உண்கிறது 10, 11, 12, 13 அசர் வரைக்கும் நாம உண்கிறது, பருகிறது, நம்ம சந்தோஷமா இருக்கிறது, இந்த அல்லாவுக்காக அறுத்து பலியிடுறது அல்லாஹ்வால் விரும்பக்கூடியதா, அல்லாஹுடைய ரசூல் காட்டி தந்த ஒரு அழகான வழிமுறையா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அழகிய ஒரு நாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். இந்த அரஃபாவுடைய நாளை அடையக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய நாளில் நாங்கள் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அதற்கு எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய உள்ளங்களுக்கு, எங்களுடைய மனங்களுக்கு விருப்பத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இன்றைய தினம் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ, சிரமத்தில் இருக்கிறார்களோ, நோய் நொடியில் இருக்கிறார்களோ, இழப்புகளை சந்தித்து இருக்கிறார்களோ, மனவேதனையில் இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் மன நிம்மதியும், அவரவர்கள் யா அல்லாஹ் என்னென்ன ஹாஜத்துக்களை மக்கள் நாடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய ஹாஜத்துக்களை நீ நிறைவேற்றி யா அல்லாஹ், இந்த அரஃபாவுடைய நாளில் நாங்கள் அழகான முறையில் நோன்பு நோற்று யா அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடி உன்னுடைய மக்ஃபிரத்தை பெறக்கூடியவர்களாக, எங்களுடைய தேவைகளை உன்னிடம் கேட்டு எங்களுடைய தேவைகளை பூர்த்தியான முறையில் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய பாக்கியவான்களாக நாங்கள் ஆவதற்கு நீ தௌஃபிக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாகவும், யா அல்லாஹ் கேட்டதை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாகவும், இந்த இஸ்லாத்தை நாங்கள் பரிபூர்ணமாக விளங்கி படித்து அமல் செய்யக்கூடியவர்களாகவும், இந்த இஸ்லாத்தை பிற மக்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாகவும் நீங்கள் அனைவரும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீதும் எங்கள் பெற்றோர்கள் மீதும் நீ புரிந்த அற்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும், நீ பொருந்து கொள்ளும் விதத்தில் ஒவ்வொரு நல்ல அமல்களையும் செய்யக்கூடியவர்களாகவும் எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.